ஞானானந்தம் அயம் தேவம் நிர்மலஸ் படிக ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹைகிரியம் பாஸ்வகை நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம் எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புதுக்கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாலையும் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு டு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம் எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக பண்ணுங்க இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்திச்சு வாழ்த்து சொல்கிறேன் சரி இந்த வாரம் வந்து என்னென்ன பாலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது போல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்தலையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா காலபைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது காலபைரவிய கைய காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது அதை சொல்லிவிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால் தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே பைரவ அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழாசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலேருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காற்றால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் உடல்நலம் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம் அதற்கு ஏற்றாற்போடு பண்ணுகிறது ஆறாம் தேதி அன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதாவது ஒரு தேய்விரையிலையும் வரும் மலர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலையும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் இருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேவிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்போதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அதனால் வெளியூர் வளிவானம் செல்கிறது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய சந்திர சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோ உங்களுக்கு அசலாவிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இல்லையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி ராசி சந்தி அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும் ராசியில் சந்தி இருந்ததே ஆனால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோள்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தானே அதற்கப்புறம் பேசலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் அதிக அதாவது ரெண்டு கிரகங்கள் இருக்குது சனி செவ்வாய் சேரக்கூடிய இடமா இருக்குது சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமா இருக்குது சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகை ஓணம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய என்ன சொல்கிறது முயற்சி ரொம்ப அதிகமாகவே இருக்கும் வேகம் அதிகமாகவே இருக்கும் உங்களுடைய இப்போ என்ன சொல்கிறது வேகத்தில் வந்து தடை இருக்காது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம் வெளிநாடு வெளிவூர் வெளிமான சம்பந்தங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கதை எழுதுறது கவிதை வாழ்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ப்ரொஃபஸர்ஸு கோல்டு ஸ்மித் இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் இந்த பொற்கொள்ளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நாலாம் இடத்துல வந்து நான்கு கிரகங்கள் இருக்குது சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய தாய்க்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது பதினொன்று ஏன்னா நாலாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால புதுசாக வந்து வீட்டுக்குன்னு வந்து அலங்கார பொருட்களுக்குன்னு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது அது தவிர இந்த வாரத்தில் உங்களுடைய வீட்டை ஒயிட் வாஷ் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீட்டில் வந்து இந்த சோஃபா சேர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் அலங்கார பொருட்கள் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதியான அஞ்சாம் அதிபதியும் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் இடத்துல ராசியின் அதிபதி இருந்து அவரை ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாக தந்தையின் உடல்நல நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர உங்களுடைய பாக்கியங்கள் அற்புதமாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமாகவே அமையுது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தா மூணாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி ராசியிலே போய் உட்கார்றதுனால வெளிநாடு வெளிவூர் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீரென்று வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஷார்ட் ட்ரிப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதன் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்க்கு பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து மூணாம் தேதியிலிருந்து அஞ்சாந்தேதி பார்த்தாலும் ஒரு மூன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான நிலைமை இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கண்டிப்பாக ப நல்ல பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரபவான் போகிற எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறது பெரிய ஏற்றம் அதுவும் சனி செவ்வாயோடு இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிடுச்சு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஏழாம் தேதி கார்த்தாலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் தாயின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் மூலியமாக நல்ல ஒரு பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த வாரம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வர்றதும் உங்களுடைய இதுக்கு பார்த்தாலேயானால் ஒரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வர்றதும் இந்த மூக்கு கடலை தானம் கொடுத்துட்டு வர்றதும் இல்லைன்னா வியாழக்கிழமை எண்ணிக்கி ஆஞ்சநேயரை வழிபடுறது மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய தடங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த வாரம் அமையப்போகிறது முல்லைப்பூ கிடச்சதுன்னா ஒரு ஒரு முழமோ ரெண்டு முழமோ வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுங்கும் சனி பிரதோஷம் வருது அது ஒரு நல்ல ஏற்றமான நாள் அதனால் போய் பார்த்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு